இல்லையெனில் இது நடந்தே தீரும். நான் உன் வீட்டிற்கே வந்திருக்கிறேன். உன் பாதுகாப்புக்காக, உன் நலனுக்காக, உன் உயிருக்காக. இதை விளங்கிக்கொள். நாம் இறுதி காலத்தின் எல்லையை அடைந்திருக்கிறோம். இந்த உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை உணர்ந்து உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள். நீ செவ்வனே நடந்தால் இந்த பேரழிவிலிருந்து தப்பிக்க முடியும். உலகம் முழுவதும் பூகம்பம் நடக்கும். பெரும் மழை, பேரலை, கடல் கொந்தளிப்பு இவையெல்லாம் நிலவையும் நட்சத்திரங்களையும் குலைக்கின்றன. நீயும் இதன் தாக்கத்திலிருந்து விடுபட முடியாது. ஆனால் உன் மீது என் கருணை உள்ளது. என் கரங்களை நீட்டுகிறேன் உன்னை பாதுகாக்க. அன்பின் பிள்ளையே, உன் மனதை திறந்து கேள். பொய்களை நம்பாதே. இந்த உலகம் உன்னை ஏமாற்றும். ஆனால் நான் உண்மையை கூறுகிறேன். உன்னை காப்பாற்ற வருகிறேன். நீ என்ன செய்ய வேண்டும்? உடனே உன் உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொள். உன் பாவங்களை கழுவிக்கொள். தவறான வழிகளில் சென்றிருந்தால் அதை விட்டுவிடு. தர்மம், அன்பு, கருணை இவை உன் வழிகாட்டியாக இருக்கட்டும். உண்மையான ஒளியைக் கண்டுபிடி. என் வார்த்தைகளை உன் உயிராக ஏற்றுக்கொள். இந்த நேரம் மிகவும் முக்கியமானது. காலம் விரைந்து செல்கிறது. நீ தாமதித்தால் பின்பற்ற முடியாத பாதையை நோக்கிச் செல்ல வேண்டியிருக்கும். என் வார்த்தைகளை மறவாதே. நான் உன்னை பிராமாண்டமான பேரழிவிலிருந்து காக்க வந்திருக்கிறேன். உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். உன் கைகளில் கைப்பிடிக்க வந்திருக்கிறேன். நீ என் வார்த்தைகளை கேட்பாயா? உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வாயா? என் குழந்தையே, நீ இப்போது செய்யும் தேர்வுகள் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த காண்பதற்கும் கேட்பதற்கும் அப்பாற்பட்ட பெரிய சக்திகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மை மாறாது. நீயும் உன் குடும்பமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் உடனடியாக நான் கூறியதை செய். நான் உன் உயிரின் பாதுகாவலன். இந்த உலகம் அழிந்துவிடும். ஆனால் நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உனக்கு தண்ணீரில் பெரிய கண்டம் இருக்கிறது. ஆறு, குளம், கடல் இவையெல்லாம் உன்னை சூழ்ந்திருக்கின்றன. நீ அவற்றில் அச்சமின்றி இருப்பதற்கு, பாதுகாப்பாக வாழ்வதற்கு நான் சொல்லும் சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். நீ இதை பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பாதுகாப்பு பெற வேண்டிய இடங்கள். நீர்நிலைகள், ஆறுகள், குளங்கள், கடல்கள் இவற்றிலிருந்து பாதுகாப்பாக இரு. இரண்டாவது, நீ நீருக்கு அருகில் செல்லும் போது கவனமாக இரு. மூன்றாவது, நீ நீரின் சக்தியை உணர்ந்து அதை மரியாதையுடன் அணுக வேண்டும். தாமரை மலர் அர்ப்பணித்தல். ஒரு தூய தாமரை மலரை எடுத்து உன் வீட்டில் அல்லது அருகிலுள்ள நீர்நிலையில் அர்ப்பணிக்க வேண்டும். இதைச் செய்யும்போது உன் உள்ளம் துடிதுடிக்காமல் அமைதியாக இருக்க வேண்டும். இரண்டாம் காப்பு முடிச்சு கட்டுதல். ஒரு சிவப்பு நிற நூல் எடுத்து அதில் சிறிது குங்குமம், மணியொன்றை கட்டி உன் வலது கையிலோ இடது காலையிலோ கட்டிக்கொள்ள வேண்டும். இது நீரின் தீமைகளை நீங்கச் செய்யும். மூன்றாவது, தண்ணீரில் விளக்கேற்றுதல்.
ஒரு சிறிய எண்ணெய் விளக்கை எடுத்து ஒரு பட்டறையில் தட்டில் வைத்து அருகிலுள்ள நீர்நிலையில் அலையின்றி நிதானமாக மிதக்கவிடு. இது உன் பாதையை வெளிச்சம் போட செய்யும். நான்காம் சந்திர பகவானை வழிபாடு. பௌர்ணமி நாளில் நிலவை நோக்கி உன் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என வேண்டுகோள் வைத்து சிறிது பால் அல்லது தேன் அர்ப்பணிக்கவும். இது நீரில் ஏற்படும் தடைகளை நீக்கும். ஐந்தாவது முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கவும். நீ எந்த ஒரு நீர் நிலைக்கும் செல்லும் முன் அந்த இடத்தில் சிறிது நேரம் நின்று உன் உள்ளம் அமைதியாக இருக்கிறதா என்பதை கவனி. நீர்நிலைகள் என்பது சக்திகளால் நிரம்பிய இடங்கள். அவற்றின் அலைகளை உணர்ந்த பின் மட்டுமே நீ அதற்குள் செல்வது நல்லது. நீரின் அருகில் தவறாக நடக்க வேண்டாம். மரியாதையுடன் அணுகினால் அது உனக்கு எந்த தீங்கையும் செய்யாது. என் வார்த்தைகளை நீ நம்பிக்கையுடன் ஏற்று இதை பின்பற்றி நடந்து கொண்டால் நீ பாதுகாப்பாக இருப்பாய். உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்பிக்கையுடன் இரு, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன்னுடைய மனம் வருந்தும், உன் உள்ளம் கனக்கும். ஆனால் நீ இதை அறிந்து கொள்ள வேண்டும். நீயும் இந்த உலகமும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்குள் பயாமோ செல்ல இருக்கிறீர்கள். இந்த மாற்றம் சாதாரணமான ஒன்று அல்ல. இது பலரை பாதிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையும் உன் எதிர்காலமும் இதன் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் நீ தயாராக வேண்டும். நீ எதிர்கொள்ளப் போகும் சோதனை. நீ பல ஆண்டுகளாக உன்னுடைய வாழ்க்கையை சீர் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். உன் உறவுகள், உன் முயற்சிகள், உன் கனவுகள் இவையெல்லாம் ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு பெரிய தடுப்புஜம் உன் வழியில் இருக்கிறது. நீ எதிர்கொள்ளப் போகும் சோதனை மிகவும் கடினமானது. இது உன் மனதை சோதிக்கும், உன் நம்பிக்கையை சோதிக்கும், உன் தூய்மையை சோதிக்கும். நீ எவ்வளவு சகிப்புத்தன்மை கொண்டவன் கொண்டவள் என்பதை பரிசோதிக்கும். ஈரத என்ன நடக்கப் போகிறது? உன் நம்பிக்கையை தோங்கும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் மாறும். நீ ஒரு முக்கியமான முடிவை லிஷ்ட எடுக்க வேண்டிய நேரம் வரலாம். உன் மப்பு உறவுகளில் சில பிரச்சனைகள் உருவாகலாம். உன் அன்பு வாழ்வில் சில தற்காலிக துன்பங்கள் வரலாம். அழுவாத கரன்ஸ். இது ஏன் நடக்கிறது? உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய உட்ப சோதனை வரும். அதுவே அவர்களை வலுவானவராக மாற்றும். நீயும் அந்த கட்டத்திற்குள் வந்துவிட்டாய். உன் சக்தியை, உன் மன உறுதியை சோதிக்கவே இது நடக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். இது உன்னுடைய முடிவுகளை மாற்றும் ஒரு சந்தர்ப்பம்.
உன் வாழ்க்கையை மறுபடியும் எழுச்சி பெற செய்யும் ஒரு வாய்ப்பு. ஆனால் உன்னால் இது முடியும். 6 தரு. நீ என்ன செய்ய வேண்டும்? 1. முன்னெச்சரிக்கையாக இரு. எதுவும் நேர்ந்தாலும் அதற்கான தீர்வும் உண்டு. இரண்டாம், நம்பிக்கையை இழக்காதே. எந்த நேரத்திலும் நீ தளர்வாக நினைக்கக்கூடாது. மூன்றாம், உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். நீ எதையும் சமாளிக்க முடியும். நான்காவது, வழிபாடு செய்யவும். உன்னுடைய பக்தியால் இந்த துன்பங்களை குறைக்க முடியும். ஐந்தாவது, தவறு செய்யாதே. எந்த ஒரு செயலிலும் கவனமாக இரு. ஐவர் ஓ கரங்கு. உனக்கு நான் சொல்ல வருவது மிக முக்கியம். 1. இந்த சோதனை நீண்ட காலம் நீடிக்காது. 2. நீ என்னை நம்பினால் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ எவ்வாறு பாதுகாப்பாக இருக்கலாம்? வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபாடு செய். ஒரு நல்லெண்ணெய் விளக்கை தினமும் ஏற்றிவிடு. சுப்பிரமணியரை வழிபட்டு ஓம் சரவணபவ என்று நீ மிகவும் வலுவானவராக மாறுவாய். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உன் உறவுகள் மறுபடியும் உருக்கமாக மாறும். நீ நம் முன்பு நினைத்ததை விட பெரிய வெற்றியை அடைவாய். பட் இலு. இது ஒரு நேர்கால உண்மை. நீ என்ன செய்தாலும் வாழ்க்கையில உன் சோதனை வருவது தவிர்க்க முடியாது வளோ. ஆனால் நீ ஊராதை எப்படி சமாளிக்கிறாய் என்பதுதான் முக்கியம். நான் உன்னை உன் நம்பிக்கையுடன் இருக்கச் சொல்கிறேன். நீயே உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். நீயே உன்னுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும். என் தங்கப்பிள்ளையே, நீ இந்த செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு முடிவு செய்யும் நேரம் வந்துவிட்டது. நீ லானா தயாராக இருக்கிறாயா? நீ எந்த தடையையும் கடந்து செல்ல வர முடியும். நீ லடா உன் வாழ்க்கையில் ஒளியை காணப்போகிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன் மீது இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் நான் சொல்வதைக் கேள். நீ உன் வீட்டிற்கு அருகில் இருக்கும் என் கோவிலுக்கு வர வேண்டும். அங்கே உன்னுடைய பிரார்த்தனையை தூய மனதுடன் சொல்லி ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். இதை செய்தால் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் 90 நாட்களில் தீர்வு கிடைக்கும். நீ செய்தால் கிடைக்கும் நன்மைகள், நீ எதிர்கொள்ளும் நீர் சார்ந்த தடைகள் நீங்கும். உன் வாழ்வில் இருக்கும் சகலவிதமான தோல்விகள் மறையும். மன அமைதி, தெய்வீக அருள், அதிர்ஷ்டம் உன்னை வந்தடையும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். நீ எந்த முயற்சியிலும் வெற்றி பெறுவாய். விளக்கு ஏற்றுவதன் முக்கியத்துவம். விளக்கு என்பது அற்புதமான சக்தியை கொண்டது. தீ என்பது இருள் நீக்கி ஒளி தரும். அதுபோல ஒரு விளக்கை தூய மனதுடன் ஏற்றினால் உன் வாழ்க்கையிலும் ஒளி பிறக்கும். கருமை நீங்கும், தடைகள் மறையும், எதிரிகள் விலகுவர்.
விளக்கு ஏற்றுவது எப்படி? தயாராகு. கோவிலுக்கு செல்லும் முன் நீ உன் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். நீ சென்று விளக்கு ஏற்றும் முன் ஒரு நல்ல நினைவுடன் இரு. விளக்கு எடுப்பு. நல்ல தரமான தெய்வீக எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது தீபம் எண்ணெய் கொண்டு வரவும். திரியை கொண்டு அதை ஒழுங்காக அமைக்கவும். விளக்கு ஏற்றும் நேரம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது பௌர்ணமி நாளில் ஏற்றுவது சிறந்தது. அதிகாலை 6 முதல் 7:30 அல்லது மாலை 6 முதல் 7:30 வரை ஏற்றலாம். விளக்கேற்றும் இடம் கோவிலில் உள்ள வராகி அம்மன் சந்நிதியில் விளக்கை ஏற்றவும். அம்மனின் திருமேனிக்கு அருகில் அவளது கருணையை பெறும் இடத்தில் விளக்கை வைக்கவும். பிரார்த்தனை. விளக்கை ஏற்றியவுடன் கைகளைக் கூப்பி அம்மனிடம் உன் பிரச்சினைகளை சொல்லவும். ஓம் ஹ்ரீம் வராகி தேவி நமஹா என்ற மந்திரத்தை 21 முறை கூறவும். உன் மனதிற்குள் அமைதியுடன் அம்மனை நினைத்து நம்பிக்கையுடன் வேண்டவும். 90 நாட்கள் மாற்றத்திற்கான மந்திரம். நீ எந்த விஷயத்திற்காக வேண்டிக் கொள்கிறாயோ அது 90 நாட்களில் மாறும். ஆனால் நீ தொடர்ந்து மன உறுதியுடன் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றவும். வீட்டிலும் தினமும் கிழக்கு நோக்கி ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். நீருடன் தொடர்பு கொண்ட பிரச்சினைகள் நீங்க நீ ஒரு வெள்ளை நிற பூஜை மலரை நீரில் விடவும். விளக்கேற்றுவதால் ஏற்படும் வாழ்க்கை மாற்றங்கள், உன் நெருக்கமான உறவுகள் மீண்டும் ஒருங்கிணையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீ எதிர்கொள்ளும் எதிர்ப்புகள் மாறிவிடும். உன் வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கும். புதிய வழிகள் தேடி வருவாய். உனக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். கடன் பிரச்சினைகள் மறையும். உன் வீட்டில் அமைதி நிலவும், மன நிம்மதி உண்டாகும். உன்னுடைய முழு வாழ்க்கையையும் மாற்றும் 3 மந்திரங்கள். ஓம் ஹ்ரீம் வராகி தேவி நமஹா தினமும் 21 முறை சொல்லவும். ஓம் க்ளீம் காளிகாயை நமஹா 9 முறை கூறி உன் வீட்டில் விளக்கேற்றவும். ஓம் நமோ நாராயணாய நீரின் சக்திகளை சமநிலைப்படுத்தும் மந்திரம். தினமும் நீர் அருந்தும் முன் மனதிற்குள் கூறவும். நீ உன் வீட்டில் உள்ள தெற்கு பகுதியிலோ உன் வீட்டின் வாசலில் கோவில் பிரசாதத்தால் கட்டிய காப்பு முடிச்சை வைத்துக் கொள்ள வேண்டும். நீரைக் கண்டால் மரியாதையுடன் அணுகவும். சிறிது நேரம் கவனித்து பார்த்த பிறகு மட்டுமே கைத்தொட்டு நீரில் இறங்கவும். உன் உணவில் அதிக உப்பு, காரம் குறைத்து சுத்தமான உணவுகளை உட்கொள்ளவும். கடைசியாக, என் வார்த்தைகளை நம்பு. என் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உண்மை. நீ இவற்றை செய்து பார்த்தால் உன் வாழ்க்கையில் மாறுதல்கள் உடனடியாக தென்படும். நீ என்னை நம்பினால் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம். நீ தயாரா? இப்போது உன் வீட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அம்மனிடம் உன் பிரார்த்தனையை சொல்லி ஒரு விளக்கை ஏற்றவும். 90 நாட்களில் நீ அடையும் மாற்றங்களை நீயே உணர்வாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன்மீது பொழிகிறது. பயந்து விடாதே. நம்பிக்கையுடன் செல். ஒளியை கண்டுபிடி.